நமஸ்காரம். நம்ம குடும்பத்தில் பெரியவங்க முதல் சின்னவங்க வர அனைவருக்கும் பிடித்த ஒரு விலங்குன்னா அது யானை தாங்க. கோவில்களில் யானைக்கிட்ட தும்பிக்கையால் ஆசீர்வாதம் வாங்கி பழம் கொடுத்து மகிழறோம். இந்த யானைகளை நம்மளே நம்ம கையால் ஸ்க்ரப் பண்ணி குளிப்பாட்டி அதோட உடம்பிற்கு எண்ணெய் தடவலாம், அதுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இதெல்லாம் கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்கா? மேலும் கும்கி யானைகள்னா என்ன, அவைகள் எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்க கர்நாடக மாநிலத்தில் கூர்க் மாவட்டத்தில் காவிரி நதியோடு இருக்கிற வனப்பகுதியில் உள்ள துபாரே யானை முகாமுக்கு வாங்க. இந்த கேம்பில் யானைகளை காவிரி நதியில் குளிப்பாட்டி நம் கையாலேயே அதோட சாப்பாட்டை கொடுக்கலாம். யானைகளோடு ஒரு நாள் இருந்து என்னெல்லாம் பார்க்கலாம், கும்கி யானைகளோட பயிற்சிகள், சிறப்பு, இது எல்லாத்தையும் பற்றின ஒரு ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களோட அடுத்த ட்ரிப்பை துபாரே எலிஃபென்ட் கேம்புக்கு பிளான் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.